திருச்சிற்றம்பலம். தீராத வழக்குகளை தீர்த்து நமக்கு வரவேண்டிய செல்வத்தை பெற்று அருளும் திருமுறை தேவாரப் பதிகம். ஆம், திருவீழிமிழலை என்னும் திருத்தலத்திலே ஞானசம்பந்தர் அருளிச் செய்த திரு இரு குறுந்தொகை. இந்த திருக்குறுந்தொகையை நாள்தோறும் பாராயணம் செய்தால் நமக்கு வேண்டிய செல்வம் கிடைக்கும் என்பது திண்ணம். திருவீழிமிழலை என்பது ஒரே தலத்திற்கு நான்கு வகையான பலன்களை கூறுகின்ற, நமக்கு வரங்களை அருளுகின்ற பெருமான் உறையும் திருத்தலம். இங்கே சக்கராயுதம் பெற்ற திருமால் வழிபட்ட திருத்தலமாக சொல்லப்பட்டாலும் கிபி 7ஆம் நூற்றாண்டிலே அப்பகுதியிலே பஞ்சம் ஏற்பட்டது. அப்பஞ்சத்தை தீர்ப்பதற்காக ஞானசம்பந்தருக்கும் நாவுக்கரசருக்கும் நாள்தோறும் ஒரு படிக்காசு அருளுகின்றார் சிவபெருமான். கிழக்கு திசையிலே ஒருவரும் மேற்கு திசையிலே ஒருவருக்கும் படிக்காசு வழங்கப்படுகின்றது. அப்பர் பெருமானுடைய திருமடத்திலே உணவு வழங்கப்படுகின்றது. ஞானசம்பந்தருடைய திருமடத்திலும் உணவு வழங்கப்படுகின்றது. உழவார திருத்தொண்டராம் அப்பர் பெருமானுடைய பெருமையை உலகுக்கு எடுத்து இயம்புவதற்காக இறைவன் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துகின்றார். ஒரு நாள் அப்பர் பெருமானுடைய திருமடத்திலே 12 மணிக்கே உணவு அருந்த அடியார்கள் தயாராகிவிட்டனர். ஆனால் ஞானசம்பந்தருடைய மடத்திலே இன்னும் உணவு தயாராகவில்லை. நேரம் சென்று கொண்டிருக்கின்றது. இதனுடைய காரணத்தை கேட்கும்போது ஞானசம்பந்தருக்கு அன்று ஞானசம்பந்தருக்கு இறைவனால் வழங்கப்பட்ட காசிலே மாசு இருப்பதாக சொல்லப்பட்டு அது நேரம் தாழ்த்தி அனைத்து பொருட்களும் வாங்கப்பட்டதாக அடியார்கள் தெரிவிக்கின்றனர். இதை கேட்ட ஞானசம்பந்தர் நம்முடைய வழிபாட்டிலே ஏதோ ஒன்று குறைவு இருப்பதாக எண்ணி இந்த திருப்பதிகத்தை அருளி செய்கின்றார். திருச்சிற்றம்பலம். வாசி தீரவேயே காசு நல்குவீர், வாசி தீரவேயே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே இறைவராயினீர், மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே நீரு பூசி நீர் ஏறதேறி நீர் கூறுமிழலையீர் பெருமருளுமே.
காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமமிழழையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடற்றினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழழையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்க நெறிதர இரக்கம் எய்தினீர் பரக்குமிழலையீர் கரகை தவிர்மினே. அயனுமாலுமாய் முயலும் முடியினீர் இயழுமிழலையீர் பயனும் அருளுமே. பரிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம்.